Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் கூலி படத்துக்கான அந்த ஷூட்டிங்க்கான வேலைகளை வந்து பட்டு பயங்கரமாக பிஸியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் பண்ணியிருக்காரு. ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாமே முடிஞ்சிட்ட நிலையில் இப்போ ஷூட்டிங்க்கான செட் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்த வாரம் ரஜினி சாரோடைய கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தது தான். ஸோ ஜூன் முதல் வாரத்தில் ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அதாவது மட்டும் ரஜினி சார் ஹிமாலயாஸ் போகிறதுனால அடுத்த வாரம் ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதற்கான வேலைகள் வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லலாம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ sun pictures சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில் தான் முதல் ஷெடியூல் எடுக்க போகிறதாக தகவல் வந்து இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துல வந்து அவங்க இணைய போறாங்க, இவங்க வந்து நடிக்க போறாங்க, இவங்க கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பேர் பார்த்துட்டோம். அதுல இப்ப இன்னொன்னு ஒரு பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்போ வந்து அடிபட்டுனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளம் ஆக்டர். ஸோ அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திலீப் அவர்கள். ஸோ அவர் வந்து ரஜினி சாரோட ஒரு தீவிரமான ஃபேன். அவர் ஒரு பல இடங்கள்ல அவர் அதை பத்தி பேசியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட ஒரு முக்கியமான ரோல் இந்த படத்துல பண்றதுக்காக ஒரு டாக்ஸ் போயின்னு இருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. மலையாளம் ஆக்டர் திலீப் உள்ள வந்தாருன்னா கண்டிப்பா அது வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில இந்த படத்துக்கு வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ ஆடட் எடிஷனாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த படத்தோடைய ஷூட்டிங்ல இவர் இப்போ கலந்து போறா, முதல் ஷெடியூல்ல கலந்து போறா, இல்ல அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஷெடியூல்ல அவர் கலந்து போறா அப்படின்னு தெரியல. ஆனா திலீப் அவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அது என்ன கேரக்டர், எப்படி ஏது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ஸோ அடுத்தது வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுத பூஜைக்கு வரப்போகுது. அந்த படத்தோடைய ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாசம் கடைசியில வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அநேகமாக ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கா இருக்கலாம் மேபி. ஸோ ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் மாரி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக? அதே போல தலைவருடைய கூலி படத்தோடைய ஷூட்டிங்காக எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.